ராகியில் கூழ் சாப்பிட்ருப்போம், களி சாப்பிட்ருப்போம், ராகி ரொட்டி, ராகி அடை, ராகி இடியப்பம், ராகி இட்லி எல்லாமே சாப்பிட்ருப்போம். ராகியில் கேக் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? அதுவும் இட்லி தட்டில் ஊற்றின கேக் சாப்பிட்டதுலனா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சுவையான ராகி கேக், அதுவும் ஸ்பாஞ்ச் மாதிரி அப்படியே வாயில் வச்சோன்னா நம்பவே மாட்டாங்க, இது நம்ம ராகி மாவில் தான் செஞ்சோம்னு சொல்லிட்டு அவ்வளோ அட்டகாசமான கேக் ரெசிபியை சிம்பிளாக 15 நிமிஷத்தில் சட்டுன்னு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ராகி கேக் செய்கிறதுக்கு மொதல் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுக்கு வந்து நம்ம வந்து மெயினாக ராகி மாவு எடுத்து வச்சுக்கோங்க. அதோட வந்து ஒரு 3/4 கப்பு வெல்லம் இல்லாட்டிக்கு நாட்டு சர்க்கரை வெல்லம் எடுத்துட்டு அதோட 1/4 கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். வெல்லம் தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வந்தால் போதுங்க, எந்த பாகு பதம் எதுவுமே தேவையில்லை. இதில் வந்து 3/4 கப்பு வெல்லம், 1/4 கப்பு தண்ணி, இதை ரெண்டும் கொதிச்சுட்டு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இது நல்லா கொஞ்சம் ஆறட்டும். ஆறிட்டு கொஞ்சம் நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு வர்ற மாதிரி ஆறிட்ட பின்னாடி இதுக்கு அடுத்து என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாமா? இதோட வந்து இப்போ நம்ம வந்து ரீஃபண்ட் ஆயில் வந்து நான் இன்றைக்கி எவ்வளோ எடுத்துக்கிறேன்னா 1/4 கப்பு ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கிறேன். அது பட்டர் இருந்தால் கூட பட்டர் கூட சேர்த்துக்கலாம். அதோட இதெல்லாம் நல்லா கலந்துக்கலாம். ரீஃபண்ட் ஆயிலும் இந்த வெல்லம் தண்ணியும் கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வந்து விஸ்க் வச்சு பீட் பண்ணவோன்னா கொஞ்சம் நல்லா சீக்கிரம் கரைஞ்சிரும். அதனால் அதோட இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்ட பின்னாடி ஃப்ரெஷ்ஷான கேர்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து தயிரை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம்னா எடுத்து ரூம் டெம்பரேச்சருக்கு மாற்றிட்டு அதோட சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பு தயிர், கிட்டத்தட்ட இது ஒரு 60 ml தயிர் இருக்குங்க. தயிர் சேர்க்குறனால நம்ம வந்து முட்டைலாம் சேர்க்க போகிறது கிடையாது இல்லையா, அதனால தான். அதோட வீட்டில் வந்து வெண்ணிலா எசன்ஸ் இல்லை, இதோட வந்து பைனாப்பிள் எசன்ஸ் இருந்துச்சு. ஒரு கால்லேருந்து அரை மூடி பைனாப்பிள் எசன்ஸ் இது மாதிரி சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப மணமாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. பைனாப்பிள் எசன்ஸ் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லாட்டிக்கு வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்துட்டு ஓரமாக வச்சுட்டு இப்போ அதுக்கடுத்து என்ன பார்க்கலாம். ராகி மாவை ஜலிக்க வேண்டாங்க, அப்படியே ராகி மாவை நம்ம சேர்த்துக்கலாம். 1 கப்பு ராகி மாவு, கிட்டத்தட்ட 250 ml வந்து 1 கப்பு ராகி மாவு இது. இதையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ராகியில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும், ஃபைபர் சத்துலாம் உள்ளது. இதை முடிஞ்ச அளவுக்கு ஜலிக்காமல் அப்படியே நம்ம ராகி மாவை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ராகி மாவில் நம்ம கேக் செய்யணும்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தோணும் இல்லையா? ஸோ வந்து 1/4 கப்பு வந்து கோதுமை மாவையும் சேர்த்துட்டு கலந்துக்கலாங்க. 1 கப்பு ராகி மாவுக்கு 1/4 கப்பு கோதுமை மாவு, இது கரெக்டாக இருக்கும் இந்த அளவுகள். இதே மாதிரி செஞ்சு பாருங்களேன், சூப்பர் சாஃப்ட் கேக்காக இருக்குங்க. இப்போ இது கொஞ்சம் திக்காக இருக்கு இல்லையா பேட்டரு, அதனால் நான் வந்து ஒரு 1/4 கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கிட்டேன். ஆனால் 1/4 கப்பு பாலும் தேவைப்படாதுங்க, நம்மளுக்கு 2 டேபிள் ஸ்பூன் தான் தேவைப்பட்டுச்சு. மிச்சம் 2 டேபிள் ஸ்பூன் பாக்கி தான் இருந்துச்சு. ஏன்னா 1/4 கப்பில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் கணக்கு வரும், அதனால் 2 மட்டும் போதும். இதை நல்லா கலந்துக்கலாம், ஒரே டைரெக்ஷனில் கலந்துக்கலாம். அதோட வந்து 1/4 கப்பில் வந்து இது மீதம் உள்ளது பேலன்ஸ் ஆகிடுச்சு, அதை எடுத்துடலாம். அதோட 1/2 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா இருக்கும் இல்லையா வீட்டில், ஆப்ப சோடா ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு சால்ட்டையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப நேரம் இது கலக்கணும்னு அவசியம் இல்லை. இது நல்லா வந்து சேர்ந்து ஒன்றாப்புல கலந்து மிக்ஸ் ஆனால் போதுங்க. அதோட ஒரு பேன் வச்சுக்கிட்டு அதில் ரிங் ஸ்டாண்ட் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டே நல்லா அதோட வந்து நம்ம இட்லி தட்டில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு இது மாதிரி நல்லா தடவிக்கிறலாம். தடவுனா அப்போ தான் ஒட்டாமல் கேக் வரும் இல்லையா, அதனால தான். இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல்லாக கரண்டி ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. நம்ம வந்து இந்த தட்டில் வந்து ஒரு முக்கால் பாகம், அரையிலேருந்து முக்கால் பாகம் ஊற்றினா போதுங்க. ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க, அப்புறம் நிறைஞ்சு வெளியே வந்துடும். ஏன்னா பொங்குறதுக்கு நம்மளுக்கு இடம் விடணும் இல்லையா. எப்போ நம்ம இட்லிக்கு ஊற்றுற மாதிரியே ஊற்றுங்க, அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான இந்த கேக் ரெசிபி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது தாராளமாக கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், யாருனாலையும் நம்ப முடியாது இது நம்ம ராகியில் செஞ்ச கேக்குன்னு சொல்லிட்டு. அதோட ட்ரை ஃப்ரூட்ஸ் எது இருக்குதோ அதை மேலே வந்து கொஞ்சம் போட்டு அரங்குறீங்க. நான் இன்றைக்கி வந்து பிஸ்தா பருப்பு இருந்துச்சு, அதை வந்து குட்டி குட்டியாக நறுக்கிட்டு இது மாதிரி நான் மேலே சேர்த்துக்கிட்டேன். இது பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இது மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு 15 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருங்க இந்த கேக்கு. அதனால் வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்கு முன்னாடி ஒரு 15 நிமிஷம் முன்னாடி இது மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அவங்க அவ்வளோ ஆசையாக வந்து சாப்பிட்ருவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து வச்சிடலாம். அப்படியே இட்லி தட்டை வச்சுட்டு 15 மினிட்ஸ் கரெக்டாக டைம் செட் பண்ணிவிட்டு வச்சு பார்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நம்மளோட சுவையான ராகி கேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ இது நல்லா எடுத்தாச்சு. அடுப்பையும் ஆஃப் பண்ணிவிட்டு நான் நல்லா டூத்பிக் வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணோம்னா நல்லா ஒட்டாமல் வந்துருங்க. இதை ஆற விட்ட பின்னாடி டீமோல்ட் பண்ணிக்கலாம். கத்தி வச்சு இந்த மாதிரி கீறினோம்னா அழகாக வந்துடும், ஒட்டவே ஒட்டாது பாத்திரத்தில். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சுவையான ராகி கேக் ரெடி ஆயிருச்சு. அழகாக ஒட்டாமல் வந்துருங்க. இது மாதிரி கத்தியில் எல்லாத்தையும் எடுத்தால் போதும். இந்த வீடியோ ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.